பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணை அறையெழுதும் சுயசரிதம் அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
விண்மேகம் முட்ட முட்ட பொன்மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணையிட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாய சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம் விண்மேகம் முட்ட பொன் மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ.
சுவிஸ் அபி அனு இரட்டையர்களின் பிறந்த நாளை ஆனந்தமாக கொண்டாடினார்கள் தாயக உறவுகள். சுவிஸைச் சேர்ந்த அபி அனு இரட்டை சகோதரர்களின் பதினெட்டாவது பிறந்த நாள் தாயகத்தில் சந்தோஷமாக கொண்டாடப்பட்டது. சுவிஸில் வசிக்கும் திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகளின் செல்வ புதல்விகளான அபி அனு இரட்டை சகோதரிகளின் பிறந்தநாள் கொண்டாட்டம் எளிமையாக அதே நேரம் சந்தோஷமாக தாயக உறவுகளினால் பல்வேறு கிராமங்களில் கொண்டாடப்பட்டது.
கால்களில் வசித்திருந்தேன் சடுகுடு பாடும் பிள்ளை நண்டுகளே, மணல் வலைகளில் நான் இருந்தேன்.
கடந்த வருடம் பிறந்த நாளுக்கு சில வாரங்களுக்கு முன்னர் பெற்றோருடன் இலங்கை சென்ற அன்பு செல்வங்களான செல்விகள் அபி அனு ஆகியோர் பல நூற்றுக்கணக்கான பல்வேறு விதமான பெறுமதியான உடுப்புகளை தமது செலவிலேயே இலங்கைக்கு கொண்டு சென்று மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் ஒப்படைத்திருந்தார்கள் என்பதும், மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக குறிப்பாக பல்வேறு வாழ்வாதார உதவிகள் உட்பட பல்வேறு நற்பணிகளை தொடர்ச்சியாக தாயக உறவுகளுக்கு உதவி வரும் சுவிஸ் வாழ் உறவுகளான சமய சமூக தொண்டர்களான திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகள் போன்றே அவரது பிள்ளைகளான மகன் ஆதி மட்டுமல்லாது மகள்களான இரட்டை சகோதரிகளான செல்விகள் அபி அனு ஆகியோரும் பொதுச் சேவையில் குறிப்பாக சமய சமூக செயற்பாட்டில் சிரித்த முகத்துடன் பங்களித்து வருபவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் வாழ் உறவுகளான சமய சமூக தொண்டர்களான திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகள் இன்றைய நாளில் தமது இரட்டை செல்வங்களான செல்வி அபி, செல்வி அனு ஆகியோரின் பதினெட்டாவது பிறந்த நாளை தாயக சிறுவர் சிறுமியர் பெரியோர்களுடன் பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்துப்பா பாடி குதூகலமாக கொண்டாடினார்கள்.
திண்ணைக்கு நன்றி சொன்னேன். ஓ, கதவுகள் திறக்கும் வழி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
You were born in the zoo. Many monkeys like you. La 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 la, it's true. But we love you too.
अरे यारो बर्थडे है ना,
Birthday bumps de do re.
अरे उठा उठा के दे दो रे।
அத்துடன் இரட்டை சகோதரிகளான செல்விகள் அபி, அனு ஆகியோரின் பெற்றோரின் நிதி பங்களிப்பில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வன்னியின் இரண்டு கிராமங்களில் வழங்கி வைக்கப்பட்டது. அதன் முதலாவது நிகழ்வாக சமணங்குளம் கிராம வறுமை கோட்டின் கீழ் வாழும் குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டதும், குறிப்பாக வாழ்வாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளோர், விசேட தேவைக்குட்பட்ட குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் என பலதரப்பட்ட குடும்பங்களுக்கு பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கும்படி மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் நேற்று முன்தினமும் இன்றும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறு பல்வேறு வகைகளில் திரு திருமதி சுதாகரன் செல்வி தம்பதிகள் தாயக உறவுகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு வகைகளில் இவ்வாறான பணிகளை செய்து வருகின்றார்கள். இதன் இரண்டாவது நிகழ்வாக இன்றைய தினம் ஆச்சிபுரம் கிராமத்தில் வறுமை கோட்டின் கீழ் வசிக்கும் பத்து குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டது. இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க சமூக செயற்பாட்டாளரான திருமதி பிரியங்கா அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார். இந்நிகழ்வில் ஆச்சிபுரம் கிராம சமூக செயற்பாட்டாளர்கள் திருமதி சக்திவேல் ராணி, திருமதி கிரிதரன் பவிசா, திருமதி குமார் தேவி மற்றும் கிராம மக்கள் என சிலரும் சிறுவர்களும் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் கொண்டாடும் அவர்களின் இரட்டை செல்வங்களான அபி, அனு ஆகியோரை அவரது அப்பா, அம்மா, அண்ணன், ஆதி மற்றும் அவர்களின் உறவுகள் ஆகியோருடன் தாயக உறவுகளும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இணைந்து பல் கலையும் கற்று அனைத்து செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நீடூடி வாழ்க வாழ்கவென இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
வணக்கம். இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தங்கைகளான அபி மற்றும் அனு அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவர்கள் அவர்களுடைய இன்றைய பிறந்த நாளிலே வறுமை கோட்டின் கீழ் வாழும் பத்து குடும்பங்களுக்கு பெருமதிமிக்க உலர் உணவு பொதிகளை வழங்கியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மேலும் அவர்கள் நீடூடி காலம் வாழ வேண்டும் என்றும் சகல செல்வங்களையும் பெற்று ச குடும்பத்தாருடன் மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும் என்று எம்முடைய கிராமம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வுதவினை எங்களுக்கு பெற்று தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினருக்கும் என்னுடைய நன்றிகளையும் மன மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனு அபி அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதிகளை தந்தமைக்கு நன்றி. அவர்கள் இந்த இருவரும் நீடூழி காலம் பல்லாண்டு வாழ பிரார்த்திக்கிறேன்.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.